يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் திக்ருடைய மஜ்லிஸில் கூட இந்த ஹதீத்தை நாம் ஞாபகப்படுத்தினோம். ஆனால் எத்தனை பேர் இந்த ஹதீத்தை கேட்டு அமல் செய்தீர்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. ஒரு அற்புதமான ஒரு துவா. அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய இறுதி முடிவு அது நல்ல முடிவாகணும். அதுக்கு தான் அவுலியாக்கள்லாம் பயந்துக்கிட்டே இருந்தாங்க. வாழுகிற போது யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம, யார் மனசையும் வருத்தப்படுத்திடாம, யார்கிட்டையும் சண்டை போட்டுறாம, அவங்க காலமெல்லாம் அப்படி பதுங்கி பதுங்கி பயந்து பயந்து நடுங்கி நடுங்கி வாழ்ந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? வாழ்க்கை மோசமா போயிரும் அப்படின்னு நினைச்சேன் அல்ல, அல்லாஹ் வாழ வச்சிருவான். அநியாயக்காரனையும் அல்லாஹ் வாழ வச்சிருவான், பிறருக்கு சிரமம் தரக்கூடியவனையும் அல்லாஹ் வாழ வச்சிருவான், மோசடிக்காரனையும் அல்லாஹ் வாழ வச்சிருவான். பிறகு அவர்கள் எது குறித்து பயந்தார்கள் தெரியுமா? அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. முடிவை கெட்ட முடிவா அல்லாஹ் ஆக்கிடுவான். மௌத்தா போகும்போது ஈமான புடுங்கி நவுசு பில்லா நவுசு பில்லா, ஈமான் இல்லாமல் காபிராக மரணிக்க செய்து நரகத்தை கொண்டு போயிடுவான். அல்லாஹ் ரொம்ப சூழ்ச்சிக்காரன். அல்லாஹ் வந்து அப்பாவின்லாம் சொல்ல முடியாது. அல்லாஹ் வந்து தருணம் பார்த்து கொண்டிருப்பான், அவ்வளவுதான். ஆனா நம்ம ஏமாந்துருவோம். நம்ம எல்லா அநியாயம் அட்டகாசமும் பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறோம், நமக்கு எந்த குறையும் இல்லையே, நல்லா இருக்கு உடம்பு, எந்த சீக்கும் இல்லை, எந்த பிணியும் இல்லை, ராஜா மாதிரி ராஜா பகவானா இருக்கும். நம்ம ஏமாந்துருவோம். அல்லாஹ் விட்டுருவான், இப்படியே இருந்துக்க, இன்னும் செய்யி இன்னும் செய்யி இன்னும் செய்யி, உன் முடிவை கெட்ட முடிவாக்கி ஈமான் இல்லாம ஆக்கி அல்லாஹ் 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 பாதுகாக்கணும். சொல்ல பயமா இருக்கு. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அப்ப சூஃபியாக்கள், நல்லடியார்கள், அவுலியாக்கள், நபிமார்கள் எல்லாம் சதா நடுங்கி கொண்டிருந்தார்கள். காரணம் வாழ்வு குறித்தல்ல. அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையில நாங்க செய்யக்கூடிய செயல்கள் உன்னை கோபமாக்கி முடிவை கெட்ட முடிவா ஆக்கிருச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், நாங்க தோத்து போயிட்டோம்னு அர்த்தம். 98 மீட்டர் ஒரு மனிதன் ஓட்டப்பந்தயத்திலே முதல் ஆளாக ஓடி வந்தான். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் அது, 10 பேர் ஓடுறானுவோ, அதுல ஒரு ஆள் மட்டும் 98 மீட்டர் முதல் நபராக வந்தார். கடைசி 2 மீட்டர் இருக்கும்போது மூச்சு லேசா இழப்பு ஏற்பட்டுச்சு, கொஞ்சம் பின்தங்கினாரு. பின்னால வந்த ஒவ்வொரு நபர்கள்ல ஒருத்தவன் முன்னாடி போனா தங்கப்பதக்கம் வாங்கிட்டான்.
இப்ப அந்த போட்டியாளர்கள் சொல்ல மாட்டாங்க, இல்லப்பா அவனுக்கு தான்ப்பா கொடுக்கணும், அவன் தான் 98 மீட்டர் மொதல் ஆளா வந்துகிட்டு இருந்தான், அதனால அவனுக்கு தான் தங்கப்பதக்கம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த கடைசி, அந்த எண்டு, அந்த முடிவு, அதுல யாரு முன்னுக்கு வந்தா அவனுக்கு தான் தங்கப்பதக்கம், அவன்தான் வெற்றியாளன், அவனுக்குத்தான் பரிசு, அவனுக்குத்தான் கௌரவிப்பு. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அதை போன்று வாழுகிற வாழ்க்கை இதுவல்ல நம்முடைய வெற்றி. இப்ப நான் நல்லா இருக்கேன், இதுவல்ல என்னுடைய வெற்றி. என் முடிவு எப்படி இருந்துச்சு? நான் முடிவு ஈமானோட மூத்தா போனானா, ஈமான அல்லாஹ் எனக்கு நசீபாக்குனானா, அல்ல ஈமான அல்லாஹ் புடுங்கிட்டானா என் மேல உள்ள கோபத்துல? அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அதனால்தான் எல்லோரும் நடுங்கி கொண்டிருந்தார்கள். நம்ம அந்த ரகசியம் தெரியாம அல்லாஹ் நம்மளை நல்லா தானே வச்சிருக்கான், நல்லா தானே இருக்கிறோம், எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான், என்ன நடந்துச்சு நமக்குன்னு விடுறோம். அல்லாஹ் கடைசியில புடிச்சு ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நண்பர்களை, இந்த ஹதீஸில கண்மணி நாயகம் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு துவாவை நமக்கு சொல்லித் தருகிறாங்க. ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார்ட்ட போய் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஷஹீத் என்றால் யுத்தத்திலே கலந்து கொண்டு எதிரிகளால் குத்தி கொலை செய்யப்பட்டவர்கள், அவர்களுக்கு ஷஹீதுன்னு பேரு, வீர மரணம் அடைந்தவர்கள். அவங்களுக்கு அல்லாஹ் எந்த விசாரணையும் இல்லாம சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். ஆனா கடனாளியா இருந்தா அல்லாஹ் அனுப்ப மாட்டான், அதுக்கு தண்டனை உண்டு. அது அல்லாத எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சு நேரடியா சொர்க்கத்துக்கு அனுப்பிடுவான். ஐஷா நாயகி கேட்கிறாங்க ரசூலுல்லாட்ட, யா ரசூலல்லாஹ், ஷஹீத் என்றால் இஸ்லாம் அல்லாதவர்களால் குத்தி கொலை செய்யப்பட்ட முஸ்லீம்கள் தானே, அவங்க தானே ஷஹீது, அவங்களுக்கு தானே அல்லாட்ட பெரிய அந்தஸ்து, கேள்வி இல்லாத சொர்க்கம் அப்படின்னு ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார்ட்ட கேட்டாங்க. உடனே நபி சொன்னாங்க, இல்ல ஆயிஷா, அப்படி அல்ல, அது மட்டும் ஷஹீத் அல்ல, அதுவும் ஷஹீது தான், அதுதான் முதல் நிலை ஷஹீத். ஆனால் அது மட்டும் ஷஹீத் அல்ல, அது மட்டும்தான் ஷஹீது என்று இருந்திருக்குமேயானால் என் சமுதாயத்தவர்களில் சுஹதாக்கள் ஷஹீதுகள் ரொம்ப சொற்பமானவர்களாகத்தான் இருந்திருப்பார்கள். நான் இப்போ ஒரு துவா சொல்லித்தரேன் ஆயிஷா, இந்த துவாவை யாரெல்லாம் ஒவ்வொரு நாளும் 25 முறை ஓதுகிறாரோ அவர் படுத்த படுக்கையில இருந்து மூத்தா போனா கூட அல்லாஹ் அவரை மன்னிச்சு ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் அவருக்கு கொடுத்துருவான்னு பெருமானார் சொன்னாங்க. அது என்ன துவா? அல்லாஹும்ம இறைவா, பாரிக் லீ ஃபில் மௌத் அல்லது அல்லாஹும்ம பாரிக் ஃபில் மௌத். தபரானியினுடைய அறிவிப்பு எப்படி இருக்கு அப்படின்டா ஐஷா நாயகி அறிவிக்கிறாங்க, அல்லாஹும்ம பாரிக் ஃபில் மௌத். நம்ம இப்படியும் சொல்லிக்கலாம், அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத் சொல்லிக்கலாம். யா அல்லாஹ், என்னுடைய மரணத்திலே பரக்கத்து செய்வாயாக, என்னுடைய முடிவை நல்ல முடிவாக்கிறல்லா. நான் வாழுகிற போது செஞ்ச அநியாயம் அக்கிரமத்துக்காக வேண்டி பொறுத்திருந்து கடைசியில என்னை புடிச்சிராத அல்லா, ஈமான புடுங்கிறாத அல்லா, என்னை குஃபர்ல மௌத்தாக்கி நரகவாதியா ஆக்கிறாத அல்லா, என் மௌத்துல நீ பரக்கத் செஞ்சிரல்லா. அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத். யா அல்லாஹ், என்னுடைய மரணத்திற்கு பிறகு உண்டான எல்லா நிலைகளிலும் எனக்கு நீ பரக்கத்து செய்வாயாக. கபருக்கு நான் போயிருவேன், கபருக்கு போன பிறகு கபரு எனக்கு சொர்க்கமாக இருக்கும் நபி சொன்னாங்க, அல்லது நரகமாக இருக்கும். நம்ம எப்படி நடந்துகிட்டோமோ அதுதான் அங்க ரிசல்ட். வாழுகிற போது நம்முடைய என்ன நடவடிக்கையோ அதற்கான ரிசல்ட் அங்க கபர்ல இருக்கும். நல்லவனாக சாலிகானவனாக உபகாரியாக வாழ்ந்தால் கபரு நமக்கு சொர்க்கமாக இருக்கும், இல்லை என்றால் அதே கபரு நரகமாக மாறிவிடும். நபி சொன்னாங்க, கபராகிறது ஒன்றின் கீழ் சொர்க்கமாக இருக்கும் அவன் நடவடிக்கையை பொறுத்து, ஒன்றின் கீழ் அந்த கபரே தான் அவனுக்கு நரகம். கியாம நாள் வந்து விசாரணை நடந்து அதுக்கு பிறகு போற நரகம் அது வேற, இங்கேயே நரகம் ஆரம்பிச்சிரும் அவனுக்கு. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நபி துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம பாரிக் ஃபில் மௌத், அல்லது அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத், அல்லது அல்லாஹும்ம பாரிக் லனா பன்மையா அப்படியும் ஓதிக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளலாம். அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத். யா அல்லாஹ், என்னுடைய மரணத்திலே பரக்கத் செய், என் முடிவை நல்ல முடிவாக்கிறல்லா, என் மேல நீ கோபமா இருப்ப, நான் செஞ்ச செயல் அப்படி. இன்னொன்னு என்ன தெரியுமா, நான் நல்ல வேண்டி நினைச்சு நிறைய பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரப்பே, பாவம் எது நன்மை எதுன்னு எனக்கு தெரியல, மார்க்க ஞானம் என்கிட்ட இல்லை, அதனால நானாகவே முடிவு செய்து கொண்டு இது நன்மை இது பாவம்னு நினைச்சு பாவத்தை நன்மைன்னு நினைச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிற அல்லா, அதெல்லாம் காரணமா வச்சு என் கடைசியில என்னை பிடிச்சிடாத அல்லா, என் முடிவை நல்ல முடிவாக்கிறல்லா, ஈமானோடு என்னை மூத்தாக்கிறல்லா, சொர்க்கவாசிகளா என்னை மூத்தாக்கிறல்லா. அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத். அல்லாஹ், என்னுடைய மரணத்திற்கு பிறகு கபருடைய வாழ்க்கை யாரும் என் கூட வரமாட்டாங்க அல்லாஹ், என் கூட படுத்து சந்தோஷமா இருந்த என் மனைவி வரமாட்டாங்க அல்லாஹ், நான் கொஞ்சின பேரம் பேத்தி வரமாட்டாங்க ரப்பே, நான் வகித்த பதவி அங்க வராத ரப்பே, என்னுடைய நண்பர்கள் அங்க வரமாட்டாங்க ரப்பே, நான் கட்டிய பங்களா, நான் பயணித்த கார், பைக், நிலபுலன்கள் எதுவும் அங்க வராத அல்லாஹ். நான் செஞ்ச நல்ல அமல்கள், நான் பல பேர்த்த வாங்கின துவா, ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள், அது மட்டும்தான் அங்க வரும் ரப்பே. அல்லாஹ் அந்த மரணத்திற்கு பிறகு உண்டான அந்த வாழ்வையும் எனக்கு நல்ல வாழ்வாணி ஆக்கிற அல்லாஹ் என்று நாள் ஒன்றுக்கு ஒரு தடவை அல்ல, 25 தடவை அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத், அல்லது வெறும் அல்லாஹும்ம பாரிக் ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத், இந்த மூன்று முறைகளில் எப்படி வேண்டுமானாலும் ஓதுங்கள். 25 தடவை ஒவ்வொரு நாளும் ஓதுவோமையானால் அல்லாஹ் நம்ம மேல உள்ள கோபத்தையெல்லாம் மாத்தி நம்மளை நல்லவனா வாழ வச்சு நம்முடைய இறுதி முடிவை அல்லாஹ் நல்ல முடிவாக ஆக்குவான். நம்முடைய இறுதி முடிவு யாருக்கும் சிரமம் தரக்கூடிய முடிவாக இருக்காது. எப்ப சாவுவான் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கக்கூடிய முடிவாக நம்முடைய முடிவு இருக்காது, நல்ல முடிவாக அமையும். எனவே இந்த துவாவை பயானிலே கேட்கிற ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் ஒரு கால்வரி துவா தயவு செய்து மனப்பாடம் செய்து ஒவ்வொரு நாளும் 25 தடவை ஓதுங்கள். ஓதுகிற போது இன்னொரு செய்தி, நம்முடைய ஷேഖ் நாயகம் ஷம்சுல் ஆரிஃபீன் ஃபைசி ஷா நூரி கிபிலா சொல்லுவாங்க, நீங்க என்ன துவா செஞ்சாலும் நான் செய்றேன்னு செய்யாதீங்கம்மா, அப்படி செஞ்சா அல்லாஹ் ஏத்துக்கலாம், ஏத்துக்காமலும் இருக்கலாம். பிறகு எப்படி செய்யணுமா? நான் ஊமை அல்லா, ஊமை எப்படி அல்லாஹ் துவா கேட்கும்? இந்த ஊமையுடைய நாவுல நீ தான் அல்லாஹ் பேச வைக்கிற, நீ தான் அல்லாஹ் துவா கேட்க வைக்கிற. அல்லாஹும்ம பாரிக் லீ ஃபில் மௌத் வ ஃபீமா பஅதல் மௌத் அப்படின்னு இந்த ஊமையை நீ தான் கேட்க வைக்கிற அல்லாஹ் அப்படிங்கிற உணர்வோட கேளுங்கம்மான்னு அந்த மகான் சொல்லுவாங்க. அந்த உணர்வோடு நாம் 25 தடவை துவா செய்வோம். அல்லாஹ் நம் அனைவர்களுடைய, நம்முடைய பிள்ளைகளுடைய, நம்முடைய சந்ததிகள், நம்மை சார்ந்தவர்கள், நம்முடைய நேசர்களுடைய எல்லாருடைய இறுதி முடிவையும் அல்லாஹ் நல்ல முடிவாக ஆக்குவானாக. மரணத்திற்கு பிறகு உண்டான வாழ்வையும் அல்லாஹ் சிறப்பாக்குவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்.